திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவலோக தியாகேச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு பெருமணமுடை மகாதேவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் திருநல்லூர்ப்பெருமணம். திருமுறை மூன்று நூற்றி இருபத்தி ஐந்தாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ரொம்ப அற்புதமான பதிகம். என்னன்னா, திருஞான சம்பந்த பெருமான் முக்திக்காகவே நம்மை வழிநடத்த வந்த பெருமான், வேற ஒண்ணுமே இல்லை. அவர் முழுக்க முழுக்க சுவாமியுடைய திருவடியை இந்த உயிர்களெல்லாம் சென்று அடையணும்னு சிவபெருமானுடைய விருப்பம் எதுவோ அதே விருப்பம் உடைய எனதுரை தனதுரையாக அந்த வழியிலேயே இறைவன் கருணையால இருக்கும்போது அவருக்கு திருமணம் முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் அவருடைய தந்தையாருக்கும் சுற்றத்தாருக்கும் வந்து கேட்குறாங்க. அப்ப சுவாமி என்ன பண்றாருன்னா, இந்த செயல் கூடாதாகும், இது வந்து தப்பு. ஏன்னா சிவநெறிக்கே செல்லக்கூடிய நிலையிலே இருக்கும் பொழுது திருமணம் வேண்டாம். அப்ப அவர்களுடைய உள்ள பாங்கு ஏனென்றால் ஞானசம்பந்த பெருமானுடைய அதிசயங்களையெல்லாம் கண்டும் கூட அவர் வயதின் காரணமாக அவருக்கு திருமணம் முடிக்க வேண்டும், அதுதான் அவங்களுடைய. ஆனால் எல்லையில்லாத ஒரு ஆற்றல் மிக்க ஞானசம்பந்தர்ங்கிற தெரியும். ஆனாலும் இந்த வைதிக சடங்குகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு திருமணம் ஆயிருக்கணும். இது வந்து அது அவங்களுடைய சட்டம், அதாவது ரூல்ஸ். அதன்படி அவங்க வேண்டும் போது நம்ம ஞானசம்பந்தர் எப்படிப்பட்ட பெருமான் பாருங்க, எல்லோருக்கும் எதிர்ப்பே இல்லாது. அதாவது என்னன்னா, ஒரு நல்ல தாய் தந்தையருக்கு பிள்ளையா இருக்கார், ஒருவரை கூட விடலை பாருங்க. மனைவியை கூட கல்யாணம் பண்ணிட்ட மாதிரி அவரு போல தன்னை அப்படியே அந்த அம்மாவையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டார். அப்ப அந்த அம்மா எவ்வளோ சான்ஸ் பாருங்க அந்த உயிருக்கு, அது என்ன புண்ணியம் பண்ண உயிரோ. ஆக எல்லோருக்கும் நல்லவராக வாழ்ந்தவர் ஞானசம்பந்த பெருமான். நல்லதே நல்லதே சொன்ன அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதே மாதிரி பாருங்க, ஒருவருக்கு கூட மனத்தாலும் கூட ஒரு தீது பண்ணல. அப்போதான் ஓ பெருமான் கருணையால அந்த திருமண விழாவிலே கலந்து கொள்ள செல்கிறாங்க ஐயா. திருமணத்தில் தங்கி மறுநாள் அந்த திருமண வேடத்தோடு செல்றாங்க. நம்பியாண்டார் நம்பியுடைய மகளை தான் சுவாமிக்கு மணம் முடிக்க எல்லாம் பேசி எல்லாம் திருமண விழா நெருங்கியது. அப்புறம் சுவாமி வந்து அந்த வேள்வியை சுற்றி வரார். திருமணம் ஆகும்போது வேள்வி சுற்றுவார்கள் அல்லவா, கைப்பிடித்து வேள்வி சுற்றி வரார் திருமணமான பிறகு. அப்பதான் ஒரு ஒரு மனத்திலே விடுறார், இப்படி ஒரு நமக்கு ஒரு நிலை சூழ்ந்துருச்சே திருமணம்ங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்தமில் சிவன்தாள் சேர்வேன், நான் கட்டாயமாக சிவபெருமானுடைய திருவடி அடைஞ்சிடணும் எனும் திருவுள்ளம் கொண்டவராய் திருக்கோவிலை நோக்கி எழுந்தருளினார். வேள்வி செய்யும் போதே சிவபெருமான்ட்ட விண்ணப்பம் வச்சிடறார். வேள்வியை திருமண வேள்வியிலே வலமாக வரார்கள் கணவன் மனைவி. அப்பவே கட்டாயமாக சிவன் கடல் சேரணும். அப்போ கோயிலுக்கு வந்த உடனே சிவபெருமானுக்கிட்ட இந்த முக்தி வேண்டி இந்த திருப்பதிகத்தை சொல்றார். நாதனே நல்லூர் மேவும் பெருமண நம்பனே உன் பாத மெய் நிழல் சேரும் பருவம் என்று பாடி அருளினார். அப்பதிகம் இதுதான். அதுதான் பெருமானுக்கு அந்த அந்த விளைவு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இனிமே திருமணமான பிறகு திரும்பவும் நம்ம இந்த உலக போகங்கள் ஆயிடுவோம் அப்படிங்கிற பயம் அல்ல, எப்படி வாழணுங்கிற ஒரு நெறியை சொல்லி கொடுத்துட்டு அந்த நெறியிலிருந்து அதுக்கு அப்படியே அங்கிருந்து விடுதலாகிறார். அதான் அதான் நம்முடைய சம்பந்த பெருமான். அது மட்டுமன்றி எட்டாவது பாடல், இந்த பதிகத்தை எட்டாவது பாடல்ல எமை போக்கு அருளிரேன்றார். அது என்னன்னா என்னைன்னு சொல்லியிருக்கலாம், எமைனா எங்களை. அங்கதான் பெருமான் வந்து நிற்கிறார் ஞானசம்பந்தர். எவரேனும் தாமாக தான் திருவடியை அடைந்திருக்கிறார்கள். ஞானசம்பந்த ஒருவர் என்னும் ஒருவர் சாயுஜ்ய முக்தி. அது என்னன்னா இறைவனுடைய ஆற்றல், தனதாற்றலாக. அதான் அது கையெழுத்து போடுறார்கள். முதலாளி போடும்போது ஒருத்தருக்கு கையெழுத்து போட அதிகாரம் கொடுத்திருப்பார். அது போல அதனால்தான் சுவாமி வந்து என்ன பண்றாருன்னா, எமை போக்கி அருளீரேன்றார், எங்களை எங்களை உன் திருவடியை சேர்ப்பீராக அப்படின்னு சொல்லி அருளக்கூடிய அற்புதமான பதிகம். அப்புறம் சுவாமி வந்து சரி சம்பந்த பெருமான் தன்னுடைய திருவடியில நாட்டம் மிக ஞான நாட்டம் எழுந்துடுச்சு, அப்போ அவருக்கு அருள் செய்ய வேண்டும் அங்கிறதுல சுவாமி தன்னுடைய திருவடியில சேர்த்துக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லாமல் துணையார் மட்டும் இல்லாமல் அவருடைய திருமணத்திற்கு வந்த அன்பர்கள் எல்லாரும் சேர்ந்து திருவடி அடைகிறாங்க இல்லையா? அதற்காக முன்னாலே சுவாமி கிட திருவடியிலே விண்ணப்பம் செய்த திருப்பதிகம் இது. திருச்சிற்றம்பலம். கல்லூர் பெருமணம் வேண்டா சுவாமி, நானா இந்த திருமண பந்தத்தை கேட்டேன், நான் உன் திருவடியை பாடுறதுக்காக தானே என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய பிறப்பே என்ன, உன்னுடைய பெருமை ஞாலம் நின் புகழே மிக வேண்டும், தென் ஆலவாயில் உறையும் எம்மாதி, உன் புகழ் பெருகி நிற்கணும். அதற்கு தடையாக இருக்கும்போதுதான் அவருக்கு பிரச்சனை. களை எடுத்தா போல ஒரு நல்ல விவசாயி என்ன பண்ணுவார், களை எடுத்தா தானே பயிர் வளரும். ஒரு நல்ல ராஜா என்ன பண்ணுவார், பகைவரை நீக்கினாதான் மக்களை காப்பாற்ற முடியும். அதுபோல சைவ பயிர் வாய களை எடுத்தார். அதான். ஆனா யாரையும் தொந்தரவு பண்ணல சாமி.
தான் போய் தன்னுடைய சைவ நம்முடைய சைவ அன்பர்கள் நம்முடைய அன்பர்களை நம்முடைய சிறப்பை சொல்லி கொடுத்தார், அவ்வளவுதான். மற்றபடி அவர் போய் மற்ற எல்லாரும் போய் எங்கெங்கெல்லாம் கும்பிடுறவெல்லாம் போய் ப கஷ்டப்படுத்தவே இல்லை. தன்னை மறந்து தலைப்பட்டு பிற தாழ் சேர்ந்தவர்களுக்கு இல்லை, இது சிவபெருமான் திருவடி தான் உறுதியானதுன்னு அவங்களை எல்லாம் தாய் மதத்துக்கு மிகவும் சிறப்பாக சேர்வித்தவர் தான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். அப்படி இருந்த என் வாழ்க்கையிலே ஒரு திருமண பந்தம் ஏற்படுத்தும்படி ஆயிட்டுது சுவாமி. கல்லூர் பெருமணம் வேண்டா, அது சடங்குகள். இப்போ உதாரணத்துக்கு அம்மி மிதித்தல் இந்த மாதிரி கல்லிலே வைத்து அந்த மெட்டியெல்லாம் போடுவார்கள். அது போன்ற சடங்குகளெல்லாம் நிறைந்த இந்த திருக்கல்யாணம், அந்த கல்யாணம், திருக்கல்யாணம் முக்தி பேரு, இந்த கல்யாணம் வேண்டா. கழுமலம், இப்படிதான் நான் நினைச்சிருந்தேன் சுவாமி. கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டு மெய் ஆயுதல. கழுமலம் சீர்காழி உள்ளிட்ட எல்லா கோவில்களிலும் நான் இதைத்தானே சுவாமி, நான் உன்னுடைய திருவடியை தானே சுவாமி எல்லாரும் அடையணும்னு ஆசைப்பட்டேன், அதுதானே உண்மை. அது இப்போ ஏன் இப்படி மாறுபட்டு நடக்குது இது என் லைஃப் வாழ்க்கையில் அப்படின்னு கேட்கிறேன். சொல்லூர் பெருமணம் சூடலரே, அதுதானே சுவாமியுடைய பெருமணம், அந்த பெருமணத்தான் இடத்திலே பாடக்கூடிய பாடல்கள் இருக்கு இல்லையா, அதுதான் அவருக்கு பெருமலராக சூடக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான். அதான் அர்ச்சனை பாட்டேயாம். அர்ச்சனைங்கிறது பாட்டு தான் அவருக்கு மலரை விட மே மேலே பாட்டு. திருமூலரும் சொல்றார், பாட்டு அவியாமே, பாட்டு தான் சாப்பாடு அவருக்கு. அது தொண்டர் உளார், வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். பெருமான் பாட்டுக்கு எவ்வளவு பெருமை. மண்ணில் உனை வாழ்த்தி வழியடியார் விண்ணுலகில் விண்ணுலகம் பெறுதல் தொண்டனேன் கண்டொழிந்தேன் சுந்தரர். மாதிரியெல்லாம் பாட்டுக்கு பாட்டு பாட்டுக்கு அவ்வளவு மதிப்பு. சொல்லூர் பெருமணம் சூடலரே தொண்டர் நல்லூர் பெருமணம் மேய நம்பானே. இப்படிப்பட்ட தொண்டர்களெல்லாம் உன்னை பாடி பரவி உனக்கு மலர்களாக பாட்டை சூடக்கூடிய இந்த நல்லூர் பெருமணத்திலே இருந்து தங்கி அருளக்கூடிய நம்பிக்கைக்குரிய பெருமானே. இரண்டாவது பாட்டு. தருமணல் ஓதம் சேர் தன் கடல் நித்திலம் பருமணலா கொண்டு பாவை நல்லார்கள் வருமணம் கூட்டி மனம் செய்யும் நல்லூர் பெருமணத்தான் பெண்ணோர் பாகம் கொண்டானே. இந்த இடத்துல தான் இங்கே திருமணம் நடக்கிறதுக்கு இங்கே ஒரு முக்கியமான பாடல் இது. ஏன்னா இந்த இந்த மாதிரியான பிள்ளைகள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்க பிள்ளைக அது ஒரு மகளிராகி அதற்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு இடமாகுங்கிறது ஒரு மேம்போக்கான கருத்து. இது வந்து கருத்து, பாடலினுடைய பொருள். ஆனால் கருத்து என்ன என்று சொன்னால், ஞானிகளுக்கெல்லாம் நாமெல்லாம் மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிட்டு போறது, இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் மணலிலே பெண் மகளிர்களெல்லாம் நான் தான் கணவன் நீ தான் மனைவின்னு சொல்லி ஒரு இல்லறத்தை தானே பொய்யாக ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை போல பார்க்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். அதான் சிவயோகி, சிவஞானி அதான் சொல்றார். பெருமணத்தான் பெண்ணோர் பாகம். ஆனா நீ வந்து பெண்ணோர் பாகம் கொண்டிருக்க, நீ போகம் கொண்டிருக்க, ஆனா போகி இல்லை, யோகத்தை கொடுக்குற. அது அடுத்து வரப்போ பார்க்கறதுக்கு யோகியா இருந்துட்டு போகத்துல போறதுதான் ஆபத்து. பார்க்கறதுக்கு நம்ம அப்பா போகன் மாதிரி உமையோர் பாகனாக சிவனும் தன் அருளுமாய் இருக்கிறாரு, ஆனா யோகத்தை கொடுக்குறார். அதுதான் சிவகுரு. ரொம்ப பெரிய ஆள். அன்புரு சிந்தையராகி சுவாமி இடத்துல சிந்தையை ஆனந்தமா அன்போட சிந்தையை வைத்துக் கொள்ளணும். அடியவர் அப்படி அவங்க தான் அடியவர். நண்பு ஒரு நல்லூர்ப்பெருமணம் மேவி நின்று நல்லதையே செய்யக்கூடிய நட்பண்புகளையும் அன்பர்களும் வாழக்கூடிய நல்லூர் பெருமணத்தான் அங்கு வாழ இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். இன்புறும் எந்த இணையடி ஏத்துவார். ரொம்ப ஆனந்தமா இன்பமோடு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் கோவில் என் தந்தை திருவடியை இணையடியை ஏத்துவார், வழிபடுவார், போற்றி செய்வார். துன்புறுவார் அல்லர், ஒரு நாளும் துன்பப்படவே மாட்டாரு. தொண்டு செய்வாரே, சிவத்தொண்டு செய்வார்கள். முதல்ல கும்பிடுவாங்க, அப்புறம் மலரிடுவாங்க, அப்புறம் தொண்டு செய்வாங்க. அதான் அப்படியே மேல மேல வந்துடுவார். நாலாவது பாடல். வல்லியந்தோளுடை ஆர்ப்பது போர்ப்பது கொல்லியல் வேளத்து உரி. இடுப்புல கட்டி இருக்கிறது புலித்தோல். வள்ளி வல்லியம்னா புலி, புலித்தோல். மேல போத்திக்கிறது அந்த ஆணவங்கிற யானையின் தோல், கரிய அறியாமையினுடைய ஆணவ தோலை போத்திக்கிட்டு விரி கோவணம் நல் இயலார் தொழு நல்லூர்ப்பெருமணம். நல்லியலார்னா ஒழுக்க சீலர்கள் வழிபடக்கூடியது, சாதாரண ஆளுங்கள். விரி கோவணத்தான் சிவபெருமானை வழிபடக்கூடிய நல்லூர் பெருமணம் தொழுகக்கூடிய புல்கிய வாழ்க்கையும் புண்ணிய நாட்கே. அப்படியே பெருமான் அந்த அருளும் வண்ணமாகவே பொருந்தி தன் இயல்பாகவே இருக்கக்கூடிய புண்ணியம் நிறைந்த சிவபெருமான். ஏறு உகந்தீர், காளையப்பர் மேல ஆனந்தமா வரக்கூடிய அந்த காளையப்பர்னாலே உயிர், உயிரை குறிக்குது தத்துவம். ஏன் சுவாமி எத்தனையோ பொருட்கள், அது என்ன பசுனாலே கட்டுண்டு இருக்கிறது. எது பாசத்துல கட்டுண்டு இருக்குது? உயிர் கட்டுண்டு இருக்கு. அதனால தான் நமக்கு தத்துவம் வந்து விடை மேலே ஏறி வர்றது தான் நமக்கு தத்துவம்.
ஏறு உகந்தீர் இடுகாட்டு எரியாடி, சுடுகாடிலே கையிலே கனல் ஏந்தி ஆடுகிறார் கண்மத்தை சுட. வெண்ணீர் உகந்தீர் திருநீர் பூசியிருக்கார் நாம் பூசும்படியாக செய்ய. நிறையார் விரி தேன் கொன்றை நாறு உகந்தீர், அப்படியே சும்மா கொன்றை மலரை விரும்பி தேன் நிறைந்த நல்ல அற்புதமான கொன்றை மாலை சூட்டியிருக்கக்கூடிய பெருமான் மனம். திருநல்லூர்ப்பெருமணம் வேறு உகந்தீர், அப்படியே விரும்பி ஆனந்தமா நல்லூர் பெருமணத்திலே இருக்கக்கூடிய பெருமானே உமை கூறு உகந்தீர், உமையை ஒரு கூறாக வைத்து இன்பமாக இந்த உலகத்தை நடத்துகிறீர். அவர்தான் போக பந்தமும் வீடும் படைப்பு. அவர் அம்மையப்பரா இருக்க போய் தான் இந்த உயிர்கள் எல்லாம் அப்படியே போகத்துக்கு வருது. அப்படி காட்டி போகத்தை காட்டி யோகத்தை கொடுத்துடுறார். அப்போ இதனுடைய புண்மையை உணர்வதற்காக போகமே தவிர திளைத்தல் அல்ல. எப்படி இந்த ஆமையை கொண்டு போய் போட்டு சுடுதண்ணியில் அப்படின்னு அதான் அப்படியே அஞ்சுத்தையும் தள்ளிட்டு அப்படியே போடுது நாலு காலையும் தலையும் சுட சுடதானே தெரியும் இது போகமா யோகமான்னு, இன்பமா துன்பமான்றது இன்னும் இப்ப நடக்கிறத வச்சு தெரியாது. இன்னும் போக போக நிறைய பிரச்சனைகளே, ஐயோ ஓ ரொம்பவே வேண்டாம்பா அந்த அளவுக்கு போயிடும். அந்த அதான் அப்பர் பெருமான் அந்த ஆமையை உதாரணமாக சொன்னது அற்புதமான ஒரு உவமை. கடினமானதெல்லாம் இன்பமும், இன் எளிமையானதெல்லாம் துன்பமும். என்னடா இது இப்படி சொல்றானேன்னா அதுதான் அனுபவம். எது ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அதில் நமக்கு ரொம்ப ஜாலியாக தான் இருப்போம். ஆனால் பெருமான் அது ரொம்ப பர்ஃபெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு சதவீதம் சுத்தம் அது. அப்போ நீ அப்போ எவ்வளோ சுத்தமாக இருந்தால் தானே உள்ள நுழைவு, எண்ணெயும் தண்ணியும் நுழையாதே. அதான் சிவமாம் தன்மை அடையிறது. அதை ஆய்வு செய்யும்போது சிவபெருமானுடைய தன்மை எதுன்னு ஆய்வு செய்தாலே முடிஞ்சு போச்சு. அவன் பெருங்கருணையாளன்னு, அவன் தியாகேசன், நம்மக்கிட்ட தான் எதுவுமே இல்லையே, அப்போ எங்கேருந்து போய் இணையிறது? ஞானசம்பந்தம் இணைஞ்சதுக்கான அடிப்படை காரணமே என்னன்னா எம்மை போக்கியருளீரே. அப்போ கூட என்னைன்னு சொல்ல சாமி, அதான் ஞானியர்கள். இதுதான் ரகசியம். அப்போ யார் வந்து பிறருக்காக வாழ்றாங்களோ அவங்க எல்லாரும் சுவாமிக்கு ரொம்ப பிடிக்குது. தனக்காக இல்லாமல் பிறர்க்காக இருக்கணும். சாமி தான் அவர்களே காக்கக்கூடிய பொறுப்பு சாமி. தன் கடன் அடியாரை தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பது. உன் வேலையை பாரு, நம்ம பார்க்கறது அப்பாவுக்கு தெரியும். அவர் என்னவோ அது நமக்கு கட்டாயமா கட்டாயமான்று நூற்றுக்கு நூறு சதவீதம். ஆனால் நம்பிக்கை, எது செய்தால் என்ன செய்யாட்டா என்னன்னாங்கல்ல காரைக்காலம்மையார், நீ எனக்கு எது பண்ணாலும் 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 பண்ணிப்போ, ஆனால் உன் மேலே உள்ள அன்பு நான் விட மாட்டேன், இழக்க மாட்டேன். அதான் எனக்கு வேணும். இரவாத இன்ப அன்பு வேண்டும். அதுதான். வேறு உகந்தீர் உமையோர் கூறுவந்தீர், உமை கூறு உகந்தீரே. சிட்டப்பட்டார்க்கு எளியான், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். சித்தத்தை பெருமானுடைய இது ரொம்ப எளிமையா தெரியவார் அவர். ரொம்பலாம் கஷ்டம்லாம் பட வேண்டியதே இல்லை. உணர்க்கரிய சீர் உத்தர கோசன் அனுபவம் நினைக்கவே முடியாது, அவ்வளோ பெரிய ஆளாப்பா அவர்னா. நீ வேறப்பா, அவ உள்ளத்துல இருந்து ஆனந்தம் முடிச்சுக்கிட்டு இருக்கான்ட்டார் மணிவாசகர்.
சிட்டப்பட்டார்க்கு எளியான் செங்கன் வேட்டுவ பட்டம் கட்டும் சென்னியான். அப்படியே சுரந்த கண்ணுடைய வேடுவர்களுடைய வேடமாக வரக்கூடியவர் அந்த அர்ஜுனனுக்கு பாசுபாசம் அஸ்திரம் கொடுக்கறதுக்காக வந்தார். அப்படிப்பட்ட பெருமானுடைய பதியாவ திருக்கோவில் நட்ட கொட்டு ஆட்டு அரா நல்லூர் பெருமணத்து இட்டப்பட்டால் ஒத்திரால் எம்பிரானையிரே. நட்ட கொட்டு ஒரே நாட்டியம் ஆட்டம், அது அறானா அது நிற்கவே நிற்காது. எப்படி நிற்கும்? அது நின்னாதான் எல்லாமே நின்று போயிருமே. அப்படிப்பட்ட நல்லூர் பெருமணத்து இல்லை இரண்டு பொருள் இருக்கு. பெருமானுடைய நாட்டியமும் ஆட்டமும் என்று நிற்காது. இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய அடியவர்கள் கூட்டங்கள் அப்பன் மேல் உள்ள ஆனந்த பேரானந்தத்திலே பாட்டும் ஆட்டமுமாக இருக்கக்கூடிய நிலை உடைய இந்த பெருமணத்து இட்டப்பட்டால் ஒத்திரால். இந்த கோவில் மட்டும் இல்லை, எல்லா தலங்களோடு விருப்பப்பட்டு அமர்ந்து அருளக்கூடிய தலைவன் ஆவார் என் சிவபெருமான் எம்பிரானீரே. அதான் ஈசன் எங்கும் இல்லாதார்க்கு இல்லையே, அந்த எண்ணம் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கான் என் தலைவன்ற இடம், அதுதான் பர பரசிவத்தை கொண்டு போய் சேர்க்கும். மேகத்த கண்டன், கரிய மேகத்தினுடைய கரிய நிறம் கொண்ட தொண்டை, அந்த மிடரு கழுத்தில் இருக்கக்கூடிய கரை நஞ்சுண்ட கண்டன். என் தோழன் என் தோள் வீசி நின்றாடும் பிரான், எட்டு தோள்களை உடையவன் வெண்ணீற்று உமை பாகத்தான், திருநீர் பூசிருப்பார், உமையை ஒரு பாகமாக வைத்திருக்க பெருமான். பாய் புலி தோளோடு பந்தித்த நாகத்தன், அந்த பாயக்கூடிய புலித்தோலை இடுப்பிலே கட்டி தாருகாவனத்து இருடிகள் அனுப்பிய மாய புலியை அப்படியே எடுத்து சுவாமி ஏற்றுக்கொள்றார். பந்தித்த பொருந்திய பாம்பினை தன்னுடைய திருச்சடையிலே வைத்து நல்லூர் பெருமணத்தான் நல்ல போகத்தான், அவர் உமையோடு கூடி ஜம்முன்னு இருக்கார், நல்ல போகத்தான். ஆனா அவர் கொடுக்கிறது யோகத்தையே புரிந்தானே. பெருமான் பந்தப்படுத்துறதுக்கு காரணம் யோகத்தை கொடுக்கறதுக்கு. மறைப்பாற்றல் எதற்குன்னா அருளாற்றல் கொடுக்கறது தான் மறைப்பாற்றல். மறைப்பாற்றலும் அருளாற்றலாக திருவோதான சக்தி தான் அந்த அருளாக மாறுது. அதான் சைவ சித்தாந்தம். எதன் பொருட்டுன்னா சுவாமி வந்து நம்முடைய அறியாமையை உடனே இப்போ ஆயிரம் வாட்ஸ் பல்பு உடனே ஒரே நிமிஷத்தில் போடு, ஏங்க முக்தி ஒரே நிமிஷத்தில் கொடுத்துக்கலாமாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒரே ஒரு விஷயம் புரிகிற மாதிரி எடுத்த உடனே ஆயிரம் வாட்ஸ் போட்டால் கண்ணு பார்க்க முடியுமா? கண்ணு தான் போயிடும், பல்பு பீஸ் போகாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உயிரை உடனே இருந்து தோன்றா துணையாக இருந்து முன்னின்று அருளுக்கு இதுதான் ஓராதார்வத்தில் ஒளிந்து தோன்றா துணையாகி முன்னிருந்த அருகே அந்த உயிருக்கேற்ற பக்குவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து ஆ முதல்ல ஜீரோ வாட்ஸ்லேருந்து அப்படியே போட்டு அப்புறமேல் போட்டும்போது தெரியுதா? ஆமாம், வெளிச்சம் நல்லா தெரியுது. அதான் சிவம்.
ஆழ்ந்து அகன்ற எங்கும் அப்படி இப்படிப்பட்ட பெருமான். அதுக்காக தான் அப்பா அந்த மாதிரி படிப்படியாக அந்த உயிரை கொண்டு போய் நிற்கிறார். அப்போ தான் அங்கே நிற்கும். இல்லைன்னா போன வேகத்தில் இந்த வாழ்க்கையில் இறங்கிடும், அதனுடைய இச்சை வெளி உயிர் போயிடும். அது சார்ந்தது, அது பணி செய்யும். மேகத்த கண்டன் என் தோழன் வெண்ணிட்டு உமை பாகத்தான் பாய் புலி தோளோடு பந்தித்த நாகத்தன் நல்லூர் பெருமணத்தான் நல்ல போகத்தான் யோகத்தையே புரிந்தானே. தக்கு இருந்தீர், அதாவது பெருந்தகையாக இருந்தார். தக தக இருந்தீர், அவருக்கு மேல யாருமே கிடையாது. மாண்பு மிகு அவர் தான் பெருந்தகை. அன்று தாளால் அரக்கனை, அப்படி ஒரு காலம் எத்தனை வச்சார் ராவணனை, உக்கிருந்து ஒல்க, அவன் உடலோடு சேர்ந்து நசுங்கி உயர் வரை கீழிட்டு நக்கி இருந்தீர். சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். இவன் அறியாம, இவன் அறியாமை கண்டு சிரிக்கிறாரு, வேற ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் போல பலம் வந்தவொடனே சாமியை தூக்கிடலாமா, சாமி இருக்கிற மலையை தூக்கிடலாமே, அது அறியாம, எவ்வளோ அறியாம. இன்று நல்லூர்ப்பெருமணம் புக்கிருந்தீர், நீங்க தான் உள்ள நுழைஞ்சு இங்கேயே அருள் செய்யும்படியா ஆகிருச்சு, இங்கேயே இருக்கீங்க. இன்று அன்று அரக்கனை இன்று நல்லூர் பெருமணத்தில் புக்கிருந்தீர் எமை போக்கு அருளீரே. கோல்டன் வேர்ட்ஸ். எம்மை, என்னை இல்லை, எமை போக்கு, போக்கும் வரவும் இருக்கக்கூடிய இந்த உலக வாழை விடுத்து உன் திருவடியே சேரக்கூடிய ஒரு விருப்பம் எனக்கு வந்துவிட்டதப்பா, அதை நீ அருள செய்யணும் எங்களை. ஒன்பதாவது பாடல். ஏலும் தன் தாமரை யானும், அதை குளிச்சு போது தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் இயல்புடை மாலும், இரண்டு பேரும் நானா நீயான்ற ஒரு நிலை இயல்பு. அதுதான் உன்னுடைய எண்ணங்கள். யார் தன்னை தாழ்த்துகிறாரோ சிவத்தின் உள்ளத்தில் உயர்கிறான். சிவபெருமானுடைய உள்ளத்தில் உயர்வதற்கு முதல் படி தன் நான் என்ன இப்படின்ற ஒரு எண்ணத்தை எப்போ விடுதோமோ அப்போ சிவமாவே தன்மையாகவே உண்டாயிட்டு வரும் அந்த உயிர். நம்ம பேர், நம்முடைய செயல், நம்ம யாராவது நம்ம பேரை வச்சுட்டு யாராவது ஒருத்தன் கொண்டாடினானா அதை பார்த்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஆ என்னை எத்தனை பேர் கும்பிட்றாங்கன்னு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட எண்ணி கேட்டுக்கிட்டு அதுதெல்லாம் வாழ்க்கை. அது இந்த பிறப்புக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அடுத்த நிலை என்னென்னா கீழே போய் தமால்னு விழுந்துருவோம். அப்போ யார் தூக்கணும்னா நம்ம அப்பந்தான் வரணும். நம்ம அப்பாவை என்றைக்குமே காவடி அவர் தான் எல்லாம் மேலே தூக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. நம்ம இடே எனக்கு ஒன்றுமே தெரியாதுடான்னு கீழே உட்காந்துட்டே இருந்தோம்னா அவர் தான் பல்லோரேத்த பணிந்து உள்ளார் சிவனிக்கு அவருக்கு தான் கிடைக்கும். இது என்னைக்கு இந்த உயிர் உணர்தோ அதுதான் இந்த பிறவியினுடைய பெரிய செல்வம். இன்னைக்கு பெரிய கோழி கிடைச்சிச்சுப்பா. அப்போ என் செயல் ஆவது ஒன்று இல்லை, எல்லாம் அவன் செயல்தான். நல்லதெல்லாம் அவன் செயல் என்பான். துன்பம் தீதும் இது நான் பண்ண தவறு, சரி இனிமேல் நான் சிறப்பாகி எம்பெருமானுடைய திருவடி அடைய முயற்சிக்கிறேன்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னு சொன்னால் அது ஒரு நல்ல மேலான உயிர். அது அப்படிப்பட்ட ஏலும் தன் தமைய தன் தாமரையானும் இயல்புடை மாலும் தன் மாண்பு அறிகின்றனர் மாமரை நாளும் தம்பாட்டு என்பர். நல்லூர் பெருமானும் பெருமா பெருமணம் போலும் தம் கோவில் புரிசடையார்க்கே. நால் வேதமும் சுவாமிதான், அதற்கு வேதத்தினுடைய பொருளும் பெருமான் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த நல்லூர் பெருமணத்தான் போலும் அவருடைய பெருமானுடைய திருக்கோயில், அப்படிப்பட்ட அப்பன் இருக்கக்கூடிய கோவில் புரிசடையார்க்கே. புன்சடை புரிசடை ஆறு சேர் செஞ்சடை வேதியனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அருளக்கூடிய நல்லூர்ப்பெருமணம். பத்தாவது பாடல். ஆதர் அமனோடு சாக்கியர் தாம் சொல்லும் பேதமை கேட்டு. அறிவில்லாத அமணர்களு பௌத்தர்களு இவர்கள் சொல்லக்கூடிய அறிவற்ற பேச்சு பேதமையை கேட்டு பிணக்குருவீர், மாறுபட்டு நிற்கிறீங்களே. எவ்வளோ பெரிய அருமையான வீடு பேறு கொடுக்கக்கூடிய சைவ சமயம் இருக்கு, நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை விடுத்து மாறுபட்டு ஏதோ ஒரு ஏமாற்று மொழியை கண்டு போறீங்களே, ஐயோ பாவம் நீங்க. வாங்க வம்மின் நாதனை நம் தலைவனை நல்லூர்ப்பெருமணம் மேவிய வேதனை வேதன் வேதாந்தன் வேத பொருளானவனை தாழ் தொழ திருவடியை தொழ வீடு எளிதாகுமே. வீடு எளிது ஆமே, வீடு எளிதாக கிடைக்கும், திருவடி பேரு எளிதாக கிடைக்கும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நாரும் பொழில் மனமிக்க சோலை காழியுள் சீர்காழியில ஞான சம்பந்தன், இந்த பாடினவர் ஞான சம்பந்தன், பெரும் பத நல்லூர் பெருமணத்தானை திருவடி பேர நல்வக்கூடிய பெருமான் ஒருவன் என்னும் ஒருவன் மாய பிறப்பறுக்கும் மன்னன், வேற யாராலையும் செய்ய முடியாத ஒரே ஒரு செயல். எல்லா செயலும் அப்பா செய்வாரு, அதற்கு மேல எவராலும் செய்ய முடியாத ஒரு செயல் என்னன்னா திருவடி பேரு கொடுக்கிறது. அதுதான் ஒரே ஒருவர். அப்படிப்பட்ட பெருமான் பெரும் பத நல்லூர் பெருமணத்தானை உறும் பொருளால் சொன்ன அவன் திருவடியை அடையக்கூடிய ஒரு அர்த்தத்திலே அந்த எண்ணத்திலே சொன்ன இந்த பதிகம் ஒன் தமிழ் வல்லார்க்கு அரும் பழி. முதல்ல அவங்களுக்கு பழி போயிடும், பாவம் நீங்கும், பழி பாவம் அவலம் இலரே. பிறப்பிறப்புங்கிற ஒரு பெரிய அவலம் உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த உயிர் சிறப்பாக ஆகும், பிறப்பிறப்பு நீங்கி பிறவாயாக்கை பெரியோனுடைய திருவடியை அடையும், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் திருமணத்திலே வந்தவர் அனைவரையும் எப்படி அந்த பேரொளியிலே கலக்கச் செய்தார். தானும் கடை தானும் தன் தையலுமாக எப்படி கலக்கும்போது கூட அதான் அப்படியே போல இனிமே வரக்கூடிய நம்மை போன்ற அன்பர்கள் இனிமேல் அது அடுத்தடுத்து கோடானு கோடி ஆண்டுகளாக வரக்கூடியவர்களுக்கெல்லாம் எப்படி நீங்க வந்து சிவத்தை அடையணும்னு சொல்லி கொடுத்துட்டு போறார். காதலாய் கசிந்து நாளை பதிகம்.
அற்புதமான ஞானசம்பந்தருங்க. அதனால தான் அவர் திருவடியை தலைமையில வைக்கணும், வேற எங்கேயும் அப்படியே வச்சுக்கிட்டே பெருமானேன்னு நினச்சா அப்படியே குழந்தை நமக்கு எல்லா விதமான அந்த சிவப்பெரு பொருள் சிவப்பரத்தை அப்படியே நமக்கு காட்டி கொடுக்கும். சிவாய.